வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் வெள்ளப்பெருக்கு அபாய எச்சரிக்கை. ராமநாதன் அர்ஜுனாவிற்கு பிடியாணை உத்தரவு. ஜனாதிபதி அனுரவுக்கு சீனாவிடமிருந்து வந்த அழைப்பு. தடை செய்யப்பட்ட அமைப்பை நினைவு கூர்வதற்கு எந்த வகையிலும் அனுமதி இல்லை, அனுர அரசு அறிவிப்பு. மினி சூறாவளி தூக்கி வீசப்பட்ட படகுகள், ஏழு வீடுகள் சேதம். மக்களின் கணக்கில் வரவு வைக்கப்பட்ட இருநூறு மில்லியன் ரூபாய் பணம். வடக்கில் தொடரும் சீரற்ற காலநிலை. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் சென்ற பேருந்து விபத்து, பெண் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். நிலவும் கடும் மழை காரணமாக மகாவலி கங்கை ஹெத ஓயா அண்மித்த தாழ்நில பகுதிகளில் எதிர்வரும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அபாயம் நிலவுகிறது. நீர்ப்பாசன திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. மழை காரணமாக மகாவலி கங்கையின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளது. இதன் காரணமாக திம்புள்ளாகல, கந்தலாய், கிண்ணியா, லங்காபுர, மெதிரிகிரிய, மூதூர், சேருவில மற்றும் தமன்கடுவ, வெலிகந்த ஆகிய தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவிற்கு பிடியாணை பிறப்பிக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க உத்தரவிட்டுள்ளார். குறித்த பிடியாணையானது யாழ்ப்பாணம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஊடாக பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பேஸ்லைன் வீதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி இடம்பெற்ற விபத்து தொடர்பிலேயே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது தனது காருடன் மோதி விபத்துக்குள்ளான மற்றுமொரு காரின் வாகன சாரதியை கடுமையாக தாக்கி காயப்படுத்தியதாக அர்ஜுனா மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சந்தேகத்திற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தொடர்ந்தும் வழக்கு விசாரணைகளில் முன்னிலையாவதை தவிர்த்து வந்த காரணத்தினால் அவருக்கு இன்று பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சீனாவுக்கு விஜயம் செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை ஊடக பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதேவேளை எதிர்வரும் டிசம்பர் மாதம் மூன்றாம் வாரத்தில் ஜனாதிபதி இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் ஜனாதிபதி அனுர இந்திய செல்லும் திகதிகள் இன்னமும் தீர்மானிக்கப்படவில்லை என நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார். இந்த நிலையில் இலங்கையில் உள்ள சீன தூதரகத்தில் இருந்து அவருக்கு சீனாவுக்கு வருமாறு அழைப்பு வந்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
உள்நாட்டு யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்வதற்கு எந்தவொரு தடையும் இல்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் மாவீரர் தின அனுஷ்டிப்பு தொடர்பில் ஊடகவியலாளரினால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய தீவிரவாத மற்றும் தடை செய்யப்பட்ட அமைப்பொன்றுக்காக நிதி சேகரித்தல், ஒன்று கூடுதல், பிரச்சாரம் செய்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த அமைப்பின் கொடி, லட்சணை மற்றும் கீதம் ஆகியவற்றினை பயன்படுத்துவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதற்கமையவே நாம் தற்போது நடவடிக்கை எடுத்துள்ளோம். இதன்படி தடை செய்யப்பட்ட அமைப்பின் கொடி, லட்சணை, கீதம் ஆகியவற்றை பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்பதை தெளிவாக கூறிக்கொள்கிறோம். அதே நேரம் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவு கூறும் நிகழ்வுக்கு இடையூறு விளைவிப்பதற்கு அரசாங்கத்திற்கு அதிகாரம் இல்லை. உயிரிழந்த உறவினர்களை நினைவு கூர்வதும் தடை செய்யப்பட்ட அமைப்பொன்றை நினைவு கூர்வதும் ஒன்றல்ல. ஆகவே இதனை குழப்பிக் கொள்ள வேண்டாம். உயிரிழந்த உறவினர்களை நினைவு கூர்வதற்கு உரிமை வழங்கப்பட்டுள்ள அதே நேரம் அரசாங்கத்தினால் தடை செய்யப்பட்ட அமைப்பொன்றை நினைவு கூர்வதற்கு எந்த வகையிலும் அனுமதி வழங்கப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு வாகரை பிரதேச சபைக்குட்பட்ட மாங்கனி பகுதியில் நேற்றிரவு மினி சூறாவளி ஏற்பட்டுள்ளது. நேற்றிரவு ஏழு மணியளவில் ஏற்பட்ட இந்த மினி சூறாவளியில் அப்பகுதியில் லிவிங் கிறிஸ்டியன் அசம்பிளி எனப்படும் தேவாலயம் முற்றாக பாதிப்படைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அது மாத்திரமன்றி இவ்வனர்த்தத்தில் ஏழு வீடுகள் பாதிப்படைந்துள்ளது. கடற்கரையில் நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரு படகுகள் கரைக்கு அப்பால் தூக்கி எறியப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் பதவி பிரமாணத்திற்கு ஒதுக்கப்பட்டு பயன்படுத்தப்படாத இருநூறு மில்லியன் ரூபாய் பணம் மக்களின் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல்வள பிரதி அமைச்சர் ரத்னகமகே தெரிவித்துள்ளார். காலியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அண்மையில் இடம்பெற்ற ஜனாதிபதி பதவி பிரமாண நிகழ்வுக்கு வரவு செலவு திட்டத்தில் சுமார் இருநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். எனினும் தற்போது அந்த பணம் மக்கள் மயமாக்கப்பட்டுள்ளதாக ரத்னகமகே தெரிவித்துள்ளார். மேலும் தமது அரசாங்கத்தின் எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்களுக்கு என ஒதுக்கப்பட்ட சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகள் அனைத்தும் இனி மக்களின் கணக்கில் வரவு வைக்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு மாகாணத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் அடைமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் ஏனைய அனர்த்தங்களால் மக்களின் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இரண்டாயிரத்து முப்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்து நானூற்று பதினாறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இருபத்தி ஒரு வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராயா தெரிவித்துள்ளார். இந்த சீரற்ற காலநிலை காரணமாக பன்னிரண்டு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் பாதிப்பு உணரப்பட்டுள்ளது. சாவகச்சேரி, ஊர்காவற்றுறை, உடுவில், கோப்பாய், சண்டிலிப்பாய், யாழ்ப்பாணம், நல்லூர், பருத்தித்துறை, சங்கானை, காரைநகர், நெடுந்தீவு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் இந்த பாதிப்பு உணரப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் பன்னிரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்து மூவாயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் மாவட்டத்தில் பதினாறு தற்காலிக நலன்புரி நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. உயர்தர பரீட்சைக்கான மத்திய நிலையங்கள் இல்லாத பாடசாலைகள் மற்றும் மதஸ்தலங்கள், பொது மண்டபங்கள் இவ்வாறு தற்காலிக பாதுகாப்பு நலன்புரி நிலையங்களாக மாற்றப்பட்டுள்ளன. மேலும் மன்னார் மாவட்டத்தில் தாளமுக்கம் காரணமாக ஏற்படவுள்ள அனர்த்தத்தை தடுக்க முப்படையினர், போலீசார் மற்றும் திணைக்கள அதிகாரிகள் தயார் நிலையில் உள்ளதாகவும் மன்னார் மாவட்டத்தில் இருந்து கடற்தொழிலாளர்களை மறு அறிவித்தல் வரை கடற்தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கானா கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பண்டாரவன்னி கிராமத்தில் அதிக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளமையினால் தொடர்ச்சியாக மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதனாலும் அக்கிராமத்தில் உள்ள மக்களை அயலில் உள்ள பாடசாலைக்கு செல்லுமாறு அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் தகவல் விடுத்துள்ளனர். குறித்த பகுதியில் கிராம சேவையாளர், சமுர்த்தி அலுவலர், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இணைந்து குறித்த கிராம மக்களை பாதுகாக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்து கொண்டிருந்த தனியார் பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்றைய தினம் அதிகாலை இந்த விபத்து புனேவ பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். தற்போது பெய்து வரும் மழை காரணமாக வீதி வழுக்கும் நிலையில் காணப்பட்டதனால் விபத்து ஏற்பட்டுள்ளது என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த பெண்ணின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக வவுனியா பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. விபத்து சம்பவம் தொடர்பில் புனேவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் உயிரிழந்த பெண்ணின் விவரம் வெளியாகவில்லை. எதிர்வரும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் வெள்ளப்பெருக்கு அபாய எச்சரிக்கை. ராமநாதன் அர்ஜுனாவிற்கு பிடியாணை உத்தரவு. ஜனாதிபதி அனுரவுக்கு சீனாவிடமிருந்து வந்த அழைப்பு. தடை செய்யப்பட்ட அமைப்பை நினைவு கூர்வதற்கு எந்த வகையிலும் அனுமதி இல்லை, அனுர அரசு அறிவிப்பு. மினி சூறாவளி தூக்கி வீசப்பட்ட படகுகள், ஏழு வீடுகள் சேதம். மக்களின் கணக்கில் வரவு வைக்கப்பட்ட இருநூறு மில்லியன் ரூபாய் பணம். வடக்கில் தொடரும் சீரற்ற காலநிலை. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் சென்ற பேருந்து விபத்து, பெண் உயிரிழப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.